Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
சூடா சுண்டலு விஜய் எங்க தம்பி எப்பெல்லாம் மெண்டலு கொடூரமா கடவுளே. டேய் டிவிக்கு வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய.
Yes, a lion is always a lion. There are so many jackals and some other animals in the forest, but there will be only one lion. And even it is single, it will be the king of jungle.
Boomer uncle, அங்க ஒவ்வொருத்தனா வெயில பொத்து பொத்துன்னு விழுந்துகிட்டு இருக்கான். அங்க ஏசி ரூம் போட்டு கேரவன்ல உட்காந்துக்கிட்டு ஆட்டிட்டு இருக்கீங்களா பேப்பரை?
இல்ல, எனக்கு ஜஸ்ட் இன்னொரு ஒரு 3 ஹவர்ஸ் மட்டும் டைம் கொடுங்க, நான் மனப்பாடம் பண்ணிட்டு வெறித்தனமா வரேன்.
ஏற்கனவே நிதானம் இல்லாம இழந்து போய் நிக்கிறானுங்க.
ஏன்?
இதுக்கு மேல நேரத்தை தாழ்த்தினோம்னா ஒரு பேர் இருக்க மாட்டான், எல்லாம் அங்கேயே பிளாட் ஆயிருவான்.
இல்ல, எல்லா டாஸ்மாக்கையும் க்ளோஸ் பண்ணிட்டு தான் சொன்னாங்களே.
சுத்தி இருக்கிற 12 கடை தான் மூடினாங்க. ஆவியூர் கடை, விருதுநகர் கடை, அருப்புக்கோட்டை கடை, மேலூர் கடை, அத்தனை கடையிலையும் சரக்கு வாங்கி வச்சுக்கிட்டு அங்க போய் ரூல்ஸ் பேசிக்காங்க. கவர்மெண்ட் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க.
ஏப்ப கவர்மெண்ட் ஏது கேள்வி கேட்க தானே நான் கட்சியே தொடங்கி இருக்கிறேன்.
கவர்மெண்ட் வந்து என்ன கேட்டிருக்கானுங்க? 12 மணிக்கு கடையை திறக்க மாட்டீங்களா? 18:40 சரக்கு வைக்க மாட்டீங்களா? அது கேட்டா கூட பரவாயில்ல, கூலிங்கா பீர்க்கான்னு கேட்டா கூட பரவாயில்லன்னு சொல்லி சரக்கு கூலிங் இருக்குன்னு கேட்டிருக்கானுங்க. தக்காளி சாதம் விற்கிற அம்மாட்ட போய் தக்காளியை காணணும்னு தேடி இருக்கானுங்க. கம்பங்கூழ் விற்கிற ஆயாட்ட போயிட்டு கம்ப காணணும்னு இருக்கானுங்க. இவங்களை வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த லைவ்லி விட்டு கிளிகளும் கிழிச்சிக்கிட்டு இருக்கான். நீங்க வந்து பேசினா மட்டும் தான் சரியா வரும். உடனடியாக வந்து பேசுங்க.
இல்ல, எனக்கு ஜஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் மட்டும் டைம் கொடுங்க, வெறித்தனமா வருவேன்.
2 வருஷம் சரியா வராது. இங்க மொத்தம் 33 பக்கத்துக்கும் 33 நிமிஷம் ஸ்பீச் தானே. 33 பக்கம் பிரிண்ட் போட்டு எல்லாம் வச்சாச்சு. அப்படியே பார்த்து ஒப்பேத்தி இதுல வைக்கிறீங்க. அங்க ஒரு பார்வை, இங்க ஒரு பார்வை, அங்க ஒரு பார்வை, இங்க ஒரு பார்வை அப்படின்னு பார்த்து ஒப்பேத்தி விட்டுருங்க. அரை மணி நேரம் வாங்கி நான் போயிட்டு சரி பண்ணி.
இல்ல, இப்போ 3 o'clock ஆகுது, ஷார்ப்பா 3:30க்கு வந்துடுவேன். நீங்க ஒரு ஹீரோ என்ட்ரி சாங் மட்டும் போடுங்க, அப்ப நான் வரேன்.
எப்பா அந்த தளபதி பாட்டை போடுங்கப்பா.
ஏய்,
தலை தலை
தலை இல்ல, நான் தளபதி.
தலையில பட்டுச்சுங்க மயிறு, மயிரில் முடி முடி கலந்துச்சு விக்கு.
எது? ஓ, இப்ப பாருங்க விக்க எப்படி கட்டிட்டு. ஏய்
டேய் டேய் இங்கிட்டு இங்கிட்டு போற, இங்க போது, இங்க போது, இங்க போது, இங்க போது, இங்கே இரு.
ஏய்
டேய் ஏறா, டேய்
ஏய்
எங்கடா போற? டேய் ஐயோ அணில் கூட்டமா இருக்கு போறான்.
ஏய்
குஞ்சு புறம் ஏறிச்சு, குஞ்சு புறம் ஏறிச்சு.
ஏய் இருங்கடா, டேய் டேய் இருங்கடா. எங்க கூட இருந்த ஒரு ஆளை காணோம்.
பொறுக்கி பொறுக்கி இதை பொறுக்கி எடுத்து வந்தேன்.
ஏ என்னாச்சு?
போடுங்க போடுங்க, சில்ல காட்டுங்க, சில்ல காட்டுங்க.
ஓ thank you thank you. Still
ஃபேமஸாக ரெண்டா பொழந்துட்டு காட்டுங்க. இப்படி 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 எங்கடா தூக்குங்க.
அப்படி. ஆ
இதுதான் ஃபேமஸ்னா. ஃப்ளையிங் கிஸ். இந்த நாலஞ்சு வச்சு தான் ஒப்பத்திக்கிட்டு இருக்கீங்க. போங்க போங்க, போட்டோம் போட்டோம்.
ஆ போதுமா போதுமா?
ஆ ஆ ஆ சீக்கிரம் வாங்க வாங்க, வந்துருங்க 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 வந்துருங்க. டேய் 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 டேய், போ போ போ.
ஓ thank you.
டிவிக்கு என்ன ஓரமா போய் டிவி. டேய் ஏய் ஐயோ ஐயோ, டேய் வேணாம் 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 வேணாம். டேய் ஏய் ஏய் ஐயோ சொல்றாங்கடா.
வலதுபுறம் பார்த்து சத்தமாக நண்பா என கூறவும். என்ன நண்பா? இடதுபுறம் நண்பீஸ் என கூறவும். என்ன நண்பீஸ்? உங்க எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறேன். 234 தொகுதியிலையும் வேட்பாளர் அறிவிக்க போறேன். மதுரை கிழக்கு உங்கள் வெற்றி வேட்பாளர் அஜய், மதுரை மேற்கு வேட்பாளர் அஜய், மதுரை மத்திய வேட்பாளர் அஜய், மதுரை தெற்கு அஜய், மதுரை வடக்கு அஜய், மேலூர் அஜய், திரு சோழவந்தான் அஜய், திருப்பரங்குன்றம் வேட்பாளர் அஜய், திருமங்கலம் வேட்பாளர் அஜய், உசிலம்பட்டி வேட்பாளர் அஜய். என்னடா இது, எல்லா தொகுதியிலும் ஒரே வேட்பாளர்னு பாக்குறீங்களா? 234 தொகுதியிலையும் இந்த அஜய் தான். அதாவது உங்க அஜய் தான் உங்க சின்னம்.
கொஞ்சம் தள்ளுங்க.
என்னப்பா எங்க எங்க
எதுக்கு இங்க நிக்கணும்? 234 தொகுதியில் நீங்களே வேட்பாளர், நாங்க என்ன மயத்துக்கு வேலை பார்க்குறோம்? நீ 3:30 மணி வரைக்கும் கேரவனில் உட்காந்து ஏசியில் உட்காந்துக்கிட்டு ஏர்கூலரை போட்டுக்கிட்டு குழு குழுன்னு நல்லா மேற்கூரையை போட்டு உட்காந்துருப்பீங்க. மாநாடு எப்போ ஆரம்பிக்குன்னு தெரியாது, எப்போ பேச்சை முடிப்பாங்கன்னு தெரியாது. நேற்று மத்தியானம் சீட்டு பிடிக்க வந்தவன் இப்போ வரைக்கும் 3 பேர் வெயில செத்து போயிருக்கிறான். அவன் சேர போறான் உடச்சி அந்த சந்தையில் இருக்கான். தண்ணி இப்போ வரல, அங்கே டாய்லெட் தண்ணி வரல, குடிக்க தண்ணி இல்லை. அதை பற்றி எதையும் கவலைப்படாம அவனில் ஒருத்தன் வேட்பாளர் வைக்காம 234 தொகுதி நானே வேட்பாளர்னா இதை தான் ஆதிக்க மனநிலை.
ஏன்னா இதான்ப்பா பிராக்டிக்கலு.
அந்த பிராக்டிகல் எங்களுக்கு தேவையில்லை, அந்த கட்சியும் தேவையில்லை. இப்படி ஒரு கேடுகட்ட வாழ்க்கை வாழணும்னு தேவையில்லை. கட்சி மயிர் நடத்துறனால
ஏ இல்லப்பா, 50,000 சேரை ஒட்டி வச்சுக்கிறானுங்க. 20 ஏக்கரில் போட்ட பச்சை துணியெல்லாம் திருடின்னு போயிட்டானுங்கப்பா. சிண்டெக்ஸ் நாங்கள் தலையில வச்சுட்டுன்னு போயிட்டானுங்கன்னா பாரு பாட்டு பசங்க. ஏ ஒரு நிமிஷம் கூப்பிட்றேன். ஐயோ இந்த ஆளுக்கு சும்மா குறையா சொல்லுவார். ஒன்று வாரம் ஒரு சேரெல்லாம் உடச்சி வச்சுக்கிறானுங்க. என்ன பண்ணுறது?
என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி நிற்கிற மாதிரி இருக்கு.
ஆப்பா இல்லை, இந்த மாநாடு வேலையாக இருந்தோமா, அதனால பார்க்க.
ஏதோ 50,000 சேர்னு பேசிக்கிட்டு இருந்தீங்களே.
அது 50,000 சேரு கேட்டிருந்தோம், பத்தலை. அதான் கேரளாலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தோம், அதெல்லாம் போயிடுச்சான்னு கேட்டுன்னு இருந்தேன்.
இல்லையே, இந்த ஏதோ 20 ஏக்கர்ல துணி ஏதோ காணும்,
அதுவாப்பா, நம்ம வந்து ஒரு 50 ஏக்கர் துணியெல்லாம் போடணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். அது 20 ஏக்கர் தான் துணி கிடச்சிது, அதெல்லாம் பத்திரமா எடுத்துகிட்டு போயிட்டானுங்களா அப்படின்னு பார்த்தேன்.
ஏதோ பாடு.
அதுவா, அது நம்ம பசங்க எல்லாருமே நம்ம தளபதி மாதிரி நல்லா பாடக்கூடிய பசங்க, அதெல்லாம் பாடு பசங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஓ, நல்லா பாடக்கூடியவங்க.
நல்லா பாடுவானுங்க.
என்ன ஏதோ எழுதியிருக்கு.
கடலைப்பா.
இரண்டாவது மாநில மாநாட்டின் தீர்மானங்கள், வரலாறு திரும்பும். இனியா தீர்மானத்தை உட்காந்து கடலை போட்டு தின்னுட்டு இருக்க.
அது இல்லைப்பா, தீர்மானத்தை வாசிக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னு மல்லாட்ட கடையில் போட்டு போயிட்டானுவோப்பா. ஐயோ
இல்லை, மாநாட்டுக்கு பொதுவாக
என்ன வச்சுக்கணும்?
எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க?
மாநாட்டுக்கு வந்தாங்கப்பா ஒரு 30 லட்சம் பேருப்பா. 30 லட்சம் பேர் வந்து திரண்டுட்டானுங்க அப்படியே.
இல்லையே, வடநாட்டு ஊடகங்கள்லாம் அவ்வளோ சொல்லலையே.
இல்லை இல்லை, 30 லட்சம் வருவாங்க நம்ம எதிர்பார்த்தோம். ஒரு 20 லட்சம் பேரா வந்திருப்பானுவோ.
20 லட்சம் இல்லையே, தமிழ்நாட்டுடைய ஊடகங்கள் எல்லாமே வந்து காட்டினாங்களே.
20 லட்சம் வந்திருப்பானுவோ. இல்லை இல்லை, 20 லட்சம் வந்திருப்பானோ. நம்ம வாரியர்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு 10 லட்சம் பேரா வந்திருப்பானுவோ.
நான் தான் லைவ்ல உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேனே.
என்னப்பா என்ன பார்த்தீங்க?
போன மாநாட்டுக்கு வந்ததுல 10 விழுக்காடு கூட வரலன்றாங்களே.
போன மாநாட்டில் வந்ததில் பாதி வந்துருச்சு, ஒரு 5 லட்சம் வந்துருச்சு அப்படியே.
தென் மாவட்டத்துலேருந்து வண்டியை சரியா வரலன்றாங்களே.
5 ஒரு 3 லட்சமாவது வந்திருக்கும் எப்படியும்.
அந்த திடலே நிரம்பலையே.
எப்பா எப்படிப்பா சொல்றீங்க?
40,000 இருந்து 50,000 பேர் தான்.
எப்பா 85,000 பேர் வந்தாங்கப்பா.
எம்புளுத்தியா
ஏய் 85,000 பேருப்பா.
மொத்தமாக போட்டிருந்த சேரே 50,000 சேர் தான். அதுல பல இடங்கள்ல சேர் காலியாக கிடந்துச்சு. ஒரு சேருக்கு மேலே பல சேர்ல அடக்கி போட்டு அது மேலே ஏறி நின்று மொத்தமாக சேரை உடைச்சிருக்கானுங்க. ஒரு சேர்ல ஒரு பீஸ் கூட மிஞ்சலை. இதுல 1 லட்சம் 2 லட்சம் 30 லட்சம் அள்ளி விட்டுட்டு உட்காந்துருக்கீங்க.
இல்லை இல்லை, சேரு உடஞ்சதெல்லாம் நம்ம பசங்க தான் நல்லா ஆரோக்கியமான பசங்க. அது ஏறி உக்காந்தோடனே உடஞ்சிருச்சு. கேரளாலேருந்து வாங்கலையா? சாங்கா இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
மொத்தமாக போட்ட பாக்ஸ் 8 பாக்ஸ். ஒரு பாக்ஸுக்கு 2000 பேர் உட்காரலாம். நீங்க அதிகமாக 5000 சேரை ஒரு பாக்ஸில் கொண்டு போட்டிருக்கதாக சொல்றாங்க. ஒரு பாக்ஸுக்கு 5000 கணக்கு பண்ணா கூட 8 பாக்ஸில் அதிகபட்சம் 40,000. நின்றுக்கிட்டு இருந்தவன் வந்தவன் போனவன் எல்லாம் சேர்த்தா ஒரு 70,000 இருந்து 80,000 தான் மொத்தமே தேரும் போல இருக்க. கழுத தெரிஞ்சு கட்டரும்பு ஆயிடுச்சு போல இருக்கு. சரி, அது இருக்கட்டும். உங்கால பேசிட்டு இருக்கும்போதே பாதி பேர் கிளம்பி பைபாஸ்ல போயிட்டு இருந்தான். எதுக்கு?
ஏ என்னப்பா டிராஃபிக்கில் இல்லாமல் வீட்டுக்கு போவானாமா எல்லாருமே? இப்போ ஒரு படத்துக்கு போகிறோன்னு ஐயா, படத்துக்கு போகும்போது பார்த்துருக்கியா நிறைய பேர் ஒரு அளவுக்கு படம் முடிகிற ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வீட்டுக்கு கிளம்பிடுவான். அப்போதான் பத்திரமா குடும்பத்தோட டிராஃபிக்கில் மாட்டாமல் வீட்டுக்கு போயின்னு இருக்க முடியும்.
படமும் மாநாடும் ஒண்ணு.
அப்பா கிளைமேக்ஸ் என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தேட்டரில் உட்காருவானா?
அப்ப அவரோட பேச்சை கேட்கறது யாரும் வரலையா?
பேச்ச வீட்டுக்கு போய் ஷார்ட்ஸில் பார்த்துன்னு போக போகிறான்,
ஒரு ஷார்ட்ஸ்ல பார்க்கறது தான் பேச்சே இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும்.
எந்த பைத்தியக்காரன், எந்த பண்ணாட, எந்த பரதேசி, எந்த மூளையே இல்லாத முட்டா பையன் இந்த ஐடியா கொடுத்தது? கம்பியில கிரீஸ் தருனா யாரும் ஏற மாட்டாங்கன்னு.
எப்பா அந்த ஐடியாவை நான் தான்ப்பா கொடுத்தேன்.
அதனால தானே கேட்டேன்.
எப்பா நான் இந்த ஐடியாவை கொடுத்து கிரீஸை தடவின்னு இருக்கிறேன். எவனோ ஒருத்தன் அதை வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு இதை எப்படி சட்டையை கழட்டி தொடச்சிட்டு மேலே ஏறுறதுன்னு போட்டு விட்டான்ப்பா. பூரா பையிலும் கழட்டி தொடச்சிட்டு மேலே ஏறி ஓடுறானுவோ, ரேலி வாக்க மாற்றிட்டானுவோப்பா.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் எங்க அந்தாண்ட ஒரு பனைமரம் இருந்துச்சு, பனை மரத்தில் ஏறிடுவானுவோ எல்லா பயிலும் அப்படின்னு நானே வண்டியை எடுத்துக்கின்னு ஹெல்மெட்டு கூட போடாமல் உசுரை பனையாக வச்சு வண்டியை ஓட்டின்னு போய் வேகமாக போய் அலுமினிய தகடை வாங்கிட்டு வந்து சுற்றிலும் மூடி விட்டு நிம்மதியாக வந்து உக்காந்துன்னு இருக்கிறேன்.
ஆமா, ஓ, ஹெல்மெட் போடாம போனது இதுக்கு தான் போனீங்களா? ம்,
அதில் ஒருத்தன் மேலே ஏறி எட்டின்னு பார்க்குறான்ப்பா தளபதியை.
நெஜானில் கூட ஏற முடியாத
ஐயோ அந்த ஆளு தெரிஞ்சவன் ஏன் என்னைய உட்காந்து கத்துவார்.
உங்களையுமா? சரி, அதான் இருக்கட்டும். யார் அது மண்ணள்ளி போட்டுட்டு இருக்காங்க?
அது கொடிக்கு குழி நோண்டிருந்தோம்ல, அதெல்லாம் மண்ணள்ளி போட்டு மூடின்னு இருக்கிறானோ.
குழிக்குள்ள மண்ணை போட்ட மாதிரி தெரியலையே. போற வாரம் மேல தூக்கி வீசிட்டு இருக்காரு.
அது ஏதோ பசியில் இருக்கிறானோ போல, மலையாளத்தானா, மலையாளத்துலேயே ஏதோ சாப்பிட்ற பொருளை கேட்டு கத்தின்னு இருக்கிறானுங்க.
ஒன்றும் இல்லை தம்பி, நம்ம வந்து சேரெல்லாம் கொஞ்சம் உடஞ்சி போச்சு. தமிழ்நாடு கான்ட்ராக்டர்னா சமாளிச்சிருப்பேன். இவனுங்க எல்லாம் கேரளாலேருந்து வந்திருக்க கான்ட்ராக்டரா, ஏதோ உடச்ச சேருக்கெல்லாம் நஷ்ட ஈடு கொடுக்கலன்னா மட்டை உரிச்சிருவான்னு கடப்பாறையை தூக்கி நின்றுட்டுருக்கிறான் தம்பி. சிக்கு வேணாம், நான் அப்படியே ஈஸியாரை பிடிச்சி அப்படியே பாண்டிச்சேரிக்கு ஓடிடுவேன்.
அது இருக்கட்டும், ஒட்டுமொத்த மாநாட்டு திடல்னு எல்லா சேரையும் உடைச்சி இந்த தரைவிரிப்பு பூராத்தையும் களவாண்டு போய் சிண்டெக்ஸ் டேங்க பூரா ஆட்டையை போட்டா நாளைக்கு மாநாடுன்னு போட்டீங்கன்னா எந்த கான்ட்ராக்டர் உங்களுக்கு பொருள் கொடுப்பான்?
அடுத்து மாநாடுன்னு ஒன்று போட்டாதானே.
ஏன்?
அதாவது சிங்கம் வந்து வேடிக்கை பார்க்கலாம் வராது, வேட்டைக்கு மட்டும்தான் வரும்னு சொல்லி சமாளிச்சிருவோம்.
சரி, இங்கிருந்து தனி விமானம் பிடிச்சி கோவாக்கு போனாரே, அது வேடிக்கையா வேட்டையா?
இப்போ நான் என்ன பதில் சொன்னாலும் மாட்டிக்குவேன்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.